வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை முருகனுக்கு அரோகரா, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு அரோகரா. இப்ப நான் சொன்னது உங்களுக்கு அரோகரா தானே கேட்டுச்சு. ஆனா சில பேருக்கு மட்டும் கோயிந்தா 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 மொத்தமா முடிச்சுட்டாங்க கோயிந்தா, இனிமே நம்ம என்ன பண்ண போறோம் கோயிந்தா, எதை வச்சு இனிமே இங்க அரசியல் பண்ணுவோம் கோயிந்தா, கடந்து அலறிக்கிட்டு இருக்காயில. அதாவது முருகனுக்கு அந்த பக்கம் மாநாடு நடக்கிறது எவ்வளவு பேருக்கு சந்தோஷமா இருக்குன்னு தெரியல. ஆனா சில பேருக்கு மூக்குல இருந்து முழுசா எல்லா இடமும் வேர்க்குது, எரியுது. ஏன்னா அவங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பிடிச்சிருந்த ஒரே ஒரு புடி அந்த வேர் அப்படின்றது திமுக இந்துக்களுக்கு எதிரானவங்க. அவங்களுக்கு கோயில்னாலும் பிடிக்காது, சாமினாலும் பிடிக்காது, வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட அவங்க வந்து நிற்கிறாங்க, மற்றபடி உங்களுக்கு அவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்றது நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அந்த வேரை அப்படியே வேரோட பிடுங்கி நல்ல ஆசிட்டுக்குள்ள முக்கிய அடையாளம் தெரியாத அளவுக்கு அழிச்சிட்டாங்க. எங்க இப்ப பேசு பார்ப்போம், நல்ல மூக்குல குத்தி ரத்தம் ஒழுகும்ல அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. பழனி மலையில மொத்த பாசகவுக்கு மொட்டை அடிச்சு சந்தனம் தடவி அழகு குத்தி அலற விட்டுருக்காங்க. இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம்? இனிமே எவனாச்சும் ஒருத்தன் இங்க வந்து நின்று இவங்க இந்துக்களுக்கு எதிரானவங்க, கோயிலுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, ஒரு வார்த்தை எங்கேயாவது ஏதாவது சொல்ல முடியும்னு நினைக்கிறிய? அதாவது ஐயா தேவர் சொல்லியிருக்காரு, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள். இன்னும் ஐயா ஸ்டாலின் சொல்லாம சொல்லியிருக்காரு, திராவிடமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள். பார்த்துடலாமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. அடி ஒண்ணு அச்சு மூணு. ஒரே நேரத்துல முருகனை தூக்கி பிடிச்சாச்சு, தமிழையும் தாங்கி பிடிச்சாச்சு, சில தரங்கட்டவங்கள ஊருக்கு காட்டியும் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் திமுக ஆன்மீக அரசியல் பண்ணி நீ பார்த்தது இல்லையே, இனிமே பாப்ப அப்படின்ற மாதிரியே இருக்குப்பா. இது அனைத்துலக முத்தமிழ் முருக மாநாடு பழனிமலை இல்ல நடத்துறது தமிழ்நாடு அரசாங்கம். இது அசோசியேட்டட் வித் இந்து சமய அறநிலையத்துறை. இது வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையை என்னன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் எப்படி தெரியுமா ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறதுக்காகவே ஒரு குரூப் தெரியுதுப்பா, அதுதான் அந்த இந்து சமய அறநிலையத்துறை. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த கோயில் போடுற பாடு இருக்கு. நீங்க போற நிர்மலா மாமி கூட சொன்னாங்களே, தட்டுல போடுங்க உண்டியல்ல போடாதீங்க. அதுக்கான காரணம் தான், அது அத்தனையும் அவங்களுக்கு தான் போகுது. இங்க எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது.
அது அத்தனையும் ஒரே நேரத்தில் அடிச்சு உதச்சு அப்படியே நசுக்கி சாம்பிராணி போடு மாதிரி ஆக்கி ஃபோனு மூஞ்சில ஊதி இருக்காங்க. அத்தனை பேர் மூஞ்சிலையும் கறி அள்ளி பூசியிருக்காங்க. ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட அவங்க அபிஷியலா கணக்கு போட்டது மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்ட்டு. ஆனா தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, பூசத்தை விட கூட்டம் ரொம்ப மோசமா இருக்கும், குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் பேராவது வருவாங்க அன்னைக்கு அந்த ரெண்டு நாளைக்கு அதை பார்த்துட்டு போறதுக்கு. தமிழ் கடவுள் முருகன். இப்ப ஏப்பா முருகனை திடீர்னு தூக்கி பிடிக்கணும்? ஏன்னா இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் இதுவரை நடக்கல, முதல் முறையா நடக்குது பழனிமலையில. ஏன் முருகனை தூக்கி பிடிக்கிறான்? ஏன் மற்ற சாமியெல்லாம் இல்லை? முருகனை தூக்கி பிடிச்ச தமிழை தூக்கி பிடிக்கலாம், தமிழை தூக்கி பிடிச்ச தமிழ்நாட்டை தூக்கி பிடிக்கலாம், ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும். ஏன்னா இவங்க இந்த ஆராய்ச்சி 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 நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆரிய அந்த இதை இதெல்லாம் வந்து நாங்கள் செய்யறோம், தோண்டி எடுக்கிறோம்னு சொல்லி ஹரியானாவில் போயிட்டு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல தோண்டினாங்கல்ல, ஒன்றும் கிடைக்கல. இங்க கீழடியில வெறும் ஒரு நாலடி தோண்டி இருப்பாங்க, அதிக வச்ச போனா அங்க இருக்கிற எல்லாமே கிடைச்சு. ரெண்டாம் கட்டம் நடக்கிறப்ப எங்க இதுக்கு மேல தோண்டினா எல்லாத்தையும் நம்ம தேடி எடுக்கணுமோ, ஊருக்கு சொல்லணுமோ, இவங்க தான் முன்னோர்கள், இவங்கள்ட்ட இருந்து நம்ம எல்லாத்தையும் திருடிக்கிட்டோம், இவங்க யாருக்கிட்டையும் திருடல அப்படின்றத வெளியில தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை அத்தோட முடிக்க பார்த்தாங்க. நம்ம ஆளுங்க நீ தோண்டல நான் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டாவது லெவல் வரைக்கும் போயிட்டு இது வரைக்கும் யாருமே ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு ஒரு நாகரிகமான ஒரு சமூகம் இங்கேருந்து தான் போயிருக்கு, இங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் பரவி இருக்குன்றத ஊருக்கு தெரிய வச்சது கீழடி. அதை முழுசா மூடுடி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. ஏன்னா இந்த ஒரு இடம் எல்லாருக்குமே வந்து உறுத்தும். ஏன்னா இவங்களை தூக்கி நம்ம பிடிக்கணுமா, ஒன்றியத்துக்கு உறுத்தாது பின்ன. இப்ப அதே ஒன்றியத்துக்கு உறுத்துறதுக்காக மறுபடியும் எங்க அடிச்சா அவங்களுக்கு வலிக்குமோ அந்த இடத்த மறுபடியும் கையில எடுத்திருக்காங்க. இப்ப இந்த வேல் யாத்திரைன்னு ஒண்ணு போனாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னை முருகனை போனாப்புல கிட்டத்தட்ட அறுபடை வீட்டுக்கும் போயிட்டு முருகனை நாங்க வந்து காப்பாத்துறோம். இந்த வேல் யாத்திரைய அப்பயே எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் இப்போ ஒரு தடவை சின்னதா நைன்டீன் எயிட்டி டூ ஐயா கலைஞர் ஒரு வேல் யாத்திரை போனார், வைரவேல் யாத்திரை திருச்செந்தூருக்கு. கலைஞர் முருகனுக்காக யாத்திரை போனாரா? என்னடா சொல்றீங்க? போனாருப்பா. அந்த வைரவேல் கதை என்னாச்சு தெரியுமா? பால் கமிஷன் சொன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அங்கே ஒரு அதிகாரி கொலையானது திருச்செந்தூர் கோயில் உண்டியல் இருந்த அந்த வைரவேல், அதுக்காக அப்பயே திமுக முருகனை காப்பாத்துறதுக்காக முந்திக்கிட்டு போனதே மு கருணாநிதி அவர்கள். புரியுதா? அங்கேருந்து போனது இப்போ ஒன்றும் புதுசாலாம் இவங்க எடுக்கல, ஆரம்பத்துல இருந்தே எங்க வேணா ஆல் ஓவர் இந்தியா வேணா எடுத்து பாருங்க, இவங்க அப்பையில இருந்தே ஒரு லேபிள் அடிக்கிறாங்க. இங்க டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு, ஏடிஎம்கே கவர்மெண்ட், அதான் ஒட்டு மொத்தமா திராவிடத்துக்கு. இவங்க அத்தனை பேருமே அந்த இதுக்கு இந்துக்களுக்கு எதிரானவங்க. இவங்க அத்தனை பேருமே கோயில்களுக்கு கொஞ்சம் கூட வந்து சம்பந்தம் இல்லை, அடிச்சு ஒடிச்சு அந்த மிஷினரிக்கெல்லாம் கூட போய் துணை இருக்கிறாங்க.
இந்தியாவிலே அதிகபட்சமா குடமுழுக்கு பண்ண மாநிலம் எது தெரியுமா கோயில்களுக்கு? தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகபட்சமா பராமரிக்கப்படுற, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாம பராமரிக்கப்படுற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு இங்க ஆக்கி விட்டு போனவங்க. இதுல திமுக அதிமுக கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பங்கு உண்டு. அவங்க எவ்வளவு தூரம் இதை மேல தூக்கி எடுத்துட்டு வந்திருக்காங்க, இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனவர் தான் ஐயா சேகர் பாபு, ஐயா ஸ்டாலினுடைய தலைமையில. இது வரைக்கும் கும்பாபிஷேகம் பண்ண கும்பாபிஷேகம் பண்ணணும். ஆனா இது இவ்வளவு தூரம் சொல்றாங்க இல்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கோயில் பணத்தை கொள்ளையடிக்க, எவ்வளவு கோயில தமிழ்நாடு கவர்மெண்ட் பராமரிக்குது ஒழுங்கான்னு பார்த்துருக்காங்களா? எவ்வளவு கோயிலுக்கு உள்ளுக்குள்ள எந்த விதமான வசதியும் இல்லாம இருந்ததை மறுபடியும் அதை புதுப்பிச்சு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஊர் ஊருக்கு கொடுக்குறாங்க. இப்ப இப்ப முத கொண்டு சட்டசபையில அனௌன்ஸ் பண்றாங்க, சட்டசபையில அனௌன்ஸ் பண்றாங்க, நாங்க இவ்வளவு நிதி வந்து இந்தந்த கோயில்களுக்கு ஒதுக்கி இருக்கோம், போ போய் கேளு, அங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் படிக்க. இந்தியாவில் எந்த மாநிலத்துக்குமே இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், அதுதான் நம்ம அரசோட முத்திரை, தெரியுமா தெரியாதா? அவ்வளவு தூரம் தாங்கி பிடிச்சி இத்தனைக்கும் இங்க இருந்தது திராவிட கழகங்கள் தான் ஆண்டது. ஆனா இவங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, இவங்க இவங்களுக்கு எதிராக பிளைண்டா. ஒருவேளை நார்த்ல இருக்கிற மாதிரி நம்ம ஊர்லயும் ஆளுங்க அந்த மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னு வைங்கள, எந்நேரமோ எப்பயோ பாஜக இங்க வந்து பாயை போட்டு விரிச்சு படுத்து கிடந்திருக்கும். ஆனா நம்ம ஆளுங்க இதையும் இதையும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் தனித்தனியா பிரிச்சு பார்த்துட்டாங்க. அது வேற இது வேற. அந்த நம்பிக்கை அதை இதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ளேயே வராது. ரெண்டும் அதுக்கான டிஸ்டன்ஸ் அழகா மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு போகும். ஆனா இப்பயே திடீர்னு இந்த ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கிறாங்க. திமுகவுக்கு என்ன கட்டாயம்? கட்டாயம் இல்லை, அவங்களுக்கு காட்டுறதுக்கு. எவ்வளவோ தடவை இப்பயும் கூட எதையாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல, அந்த பண்டிகைக்கு வாழ்த்து வாழ்த்து சொல்றதா சார் முக்கியம்? அவன் சந்தோஷமா இருக்கிறத எப்படி பார்த்துக்கிறது அதுதானே முக்கியம். நான் வாழ்த்து சொன்னா மட்டும் பசியோட இருக்கவனுக்கு பசி அறியுமா? நான் வாழ்த்து சொல்லலாம், அந்த பசி ஆத்ததுக்கு என்ன வேலையோ, நான் வாழ்த்து சொல்லனாலும் பரவாயில்ல, அந்த வயிறு நம்மளை வாழ்த்தும், அவ்வளவுதான். வேற எதுவும் பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு ஒட்டு மொத்தமா படம் போட்டு காமிச்சிருக்காங்க. எங்கேயாச்சும் ஒரு நாள் இனிமே இந்திய அளவுலேயே போய்க்கைய இவங்க இந்துக்களுக்கு எதிரானவங்க தமிழ்நாட்டில் உட்கார்ந்துருக்காங்க சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் நம்புவானா? இதோட சேர்த்து இதை தூக்கி காட்டுவாங்க. எந்த ஊர்லனா இது வரைக்கும் உங்க சாமிக்கு எங்கேயாச்சும் ஒரு ஊர்ல ஒரு சாமிக்கு மாநாடு நடத்தி பார்த்திருக்கீங்களா? ஒரு சாமிக்கு மாநாடு நடத்தி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா கேட்பாங்க. அதையெல்லாம் பண்ணிட்டு வந்து நீ அதுக்கப்புறம் இங்கே எங்ககிட்ட பேசு. வர்றவனுக்கு ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்க முடியல, வர்றவனுக்கு ஒழுங்கா கூட்டி கொண்டு காமிச்சு வர முடியல, அங்கங்க கொள்ளை அடிக்கிறான் இருக்காங்க. அதை போய் ஒழுங்கா பாருங்கடா, உங்க ஊர்ல நடக்கிறத பாருங்கடா, எங்க ஊர்ல எப்படி நடக்குன்னு எக்ஸாம்பிளா எல்லாத்துலயுமே தமிழ்நாட்டுல இங்க இருந்தா எடுத்துட்டு போயிருக்காங்க.
அதை எடுத்துக்கொண்டாந்து மறுபடியும் உலகத்துக்கு காமிக்கிறது. ஏன்னா முருகனை எதுக்கு செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிடும். முத்தமிழ், அதாவது முத்தமிழ் கலைஞர் அது வேற. இங்க முத்தமிழை உருவாக்குன ஒரு ஆளு முருகன். இந்த முருகனுக்கு ஆல் ஓவர் வேர்ல்டு, வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபேன் ரொம்ப ஃபேன் பேஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூர் எடுத்துங்க, மலேசியா எடுத்துங்க, சைனா எடுத்துங்க, ஏன் ஜப்பான் எடுத்துங்க. காவடி எடுப்பாங்க ரோட்ல முருகனுக்கு, ஜப்பான்காரன் காவடி எடுப்பான் தெரியுமா? இன்னைக்கு அதே மாநாட்டில் உலகத்துல இருந்து ஏகப்பட்ட பேர் வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு வெறும் ஃபாரின் டெலிகேட்ஸ் மட்டும் குறைஞ்சது நூறு பேர் வந்திருக்காங்க அந்த மாநாட்டுக்கு. ஒரே நேரத்தில் இவ்வளவு பேரை கொண்டாந்து உள்ள சேர்க்கறது, ஆர்கனைஸ் பண்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை சார். நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா ஒரு நாலு பேர் ரோட்ல நடந்து போறதெல்லாம் அந்த அந்த வேல் யாத்திரை பாத யாத்திரை அந்த மாதிரிலாம் கிடையாது. அஞ்சு லட்சம் பேர் இதை பண்ணணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அசால்ட்டா ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ஒண்ணு இல்லை, பள்ளியில ஒரு ஆர்ச்சை பெருசா கட்டிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம், பேர் வந்திருக்கும், ரொம்ப ஈஸியா வேலையை முடிஞ்சிருக்கு, ரிஸ்க்கும் தேவையில்ல. பட் அவங்க மக்களுக்கு இதை செய்யணும்னு நினைச்சிருக்காங்க, இதை பரப்பணும். இதுதான் முருகனை தூக்கி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும், தமிழை எல்லா இடத்துலையும் தாங்கி பிடிக்கணும். அது ஒண்ணுதான் அவங்களுக்கு உண்டான ஒரே யோசனை. அப்புறம் இவங்க அண்ணன் அண்ணாமலைக்கு ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இன்விடேஷன் கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணிடுறானே போனிடுறானே, எப்படி என்ன உங்களுக்கு தான் பயங்கர பாசமாச்சு அவன் மேல, palani malai murugan மேல போனீங்களா? இல்ல உங்க ஆளுங்க வேற யாராவது போனி ஏதாச்சும் ஒரு வார்த்தை இது வரைக்கும் அதை வாழ்த்தி ஏதாச்சும் ஒண்ணு நடக்க அதை வச்சு இதுதான் இவங்க லட்சணம் அதை சொல்றதுக்காக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? அதானே ஒரு நியாயமா ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்? ஐயா இவ்வளவு பெரிய நீங்க தான் முதல்ல ஆதரவு கொடுத்துருக்கணும். நாங்க எதுக்காக திமுக பாராட்டணும், பாராட்டு விழாவே நீங்க தூக்கி இருக்கணும். பாருங்க, நாங்க எப்படியோ நினைச்சோம், நாங்க தான் இவங்களோட மனசை மாத்திட்டோம், எங்களாலதான் இவங்க இப்படி பண்ணாங்க, அப்படியாச்சும் எதையாச்சும் ஒண்ணு சொல்லி இருக்கலாம்ல. அப்ப ஆனா அதை எவனும் நம்ப மாட்டாங்கன்னு வைங்களே, அது வேற விஷயம். ஏன் நம்ப மாட்டாங்கிறேன்னு சொல்றேன். இப்போ இந்த துவாரகாவை பத்தி பயங்கரமா பேசுறாங்கல்ல, கடலுக்கு அடியில அந்த நகரம் மூழ்கி போயிருச்சு, அதை பார்க்கணும், கிருஷ்ணரோட பல விஷயங்கள் உள்ள இருக்கு. அப்படியே அங்க கன்னியாகுமரி பக்கம் வாங்கல, குமரி காண்டம் பூம்புகார் உள்ள போச்சு இல்ல, அந்த பூம்புகாரை பத்தி இது வரைக்கும் எவனாச்சும் ஒரு வார்த்தை பேசுவ வெள்ளக்காரன் இங்க இருக்கிறப்ப சொல்லிட்டு போயிருக்கா. நீ உன் வரலாறை தேடணும், இந்த இந்தியாவோட வரலாறை தேடணும், ஆரம்ப புள்ளி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியணும். அப்படின்னா நீ தோண்ட வேண்டிய இடம் குமரி கடல்ல. அங்க பல இடங்கள் உள்ளுக்குள்ள புதைஞ்சு கிடக்கு. ஒன்னால அதை அதை நீ எடுத்தீங்கன்னா யாரு இவங்க, யாரு இவங்க வரலாறு என்ன, ஒட்டுமொத்த மனித இனத்தோட வரலாறு என்னன்னு நீ இங்க இருந்து ஆரம்பிக்கலான்னு இங்கதான் லெமோரியா கண்டப்பா ஒண்ணு இல்லை, நீங்க ஜஸ்ட் சர்ச் பண்ணி பாருங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே எங்கேயுமே இதுவரை எடுத்ததே கிடையாது. அதுக்கு காரணம் இதெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவன் இந்த பெருமையை பேச வேண்டியது இருக்கும், அதை அழிக்க வேண்டியது இருக்கும். இதுவரை அவங்க ஆர்டிபிஷியலா உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லைங்களா ஒரு விஷயம், அந்த விஷயத்தை இதுக்கு கீழே கொண்டு வர்ற மாதிரி ஆகி போயிடும்.
வேற அதான் இது இதெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து ஃபோர்ஜரி பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து நம்ம மாற்றி வைக்க முடியாது. அங்கே உள்ளது உள்ளதுதான், சொல்லியே ஆகணும். போனா சொல்லணும், போகலைன்னா சொல்ல வேண்டாம். அதுக்காகத்தான் இது அத்தனையும் முடிச்சு வச்சிருந்தாங்க. இப்போ ஒரே வழியா முருகனை வச்சு அத்தனை பேருக்கும் நெஞ்சில ஏறி மிதிச்சிருக்காங்க. இப்ப வந்து பேசு. இது வரைக்கும் அவங்க தானே சொல்லிட்டு இருந்தாங்க இந்துக்களை ஒன்று கூடுங்கள். இப்ப இவங்க சொல்றாங்கப்பா இந்துக்களே ஒன்று கூடுங்கள், நாங்க எந்த விதமான அதான் இதுக்குன்னு இல்லை. இப்ப இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க இல்ல, அவங்க இவங்களுக்கு மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, கிறிஸ்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்துக்களை அம்போன்னு விட்டாங்கன்னு. இப்ப எங்க போய் வாய வைப்பாங்கன்னு தெரியல, என்ன சொல்றது அவங்களுக்கும் புரியல. பட் ஆனா நல்லபடியா இருக்கணும். ஒரு வழியா murugan செம குஷியில இருந்துப்பாப்புல. ஏன்னா முதல் முறை அது நடக்குது, முருகனுக்கே அது ரொம்ப புதுசு. இது வரைக்கும் murugan எவ்வளவு பார்த்துருப்பாப்புல, ஆனா இப்ப பாக்குறது முருகனுக்கே ரொம்ப புதுசா இருக்கும். ஏகப்பட்ட விஷயங்களை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கலை நிகழ்ச்சிகள், அந்த இது கும்மி பாட்டு, வள்ளி கும்மி எல்லாமே பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரம் வந்து அந்த கந்த சஷ்டி கவசம் முதற்கொண்டு. ஆனா சின்ன சின்ன ஃபிளாஸ் எங்கேயாவது இருக்கலாம், இல்லாமலாம் இருக்காது. சில பல பொலிட்டிக்கல் இதுவும் வந்து அவங்க கொண்டு வருவாங்க, இதுக்குள்ள கொண்டு வருவாங்க. இவரை வந்து ஒதுக்கிட்டாங்க, அவரை வந்து தள்ளிட்டாங்க, அந்த மாதிரிலாம் எந்த விதமான விஷயமும் இருக்காது, இருக்கவும் கூடாது. அதுதான். ஏன்னா இப்ப ஏற்பட்ட ஏதாச்சும் இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பண்றப்போ எங்கேயாச்சும் அங்கங்கே சின்ன சின்னதா சில தவறுகள், சில விடுபடுதல் போய் தான் ஆகும். அதை நம்ம கொண்டாந்து அதை கண்ணுக்கு முன்னாடி பெருசா காட்டுவாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் இங்க நடக்கிறத அவங்க சொல்லவே மாட்டாங்க, சொல்லவும் விரும்ப மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு உண்டான அந்த அரசியலை அவங்க பண்ணிக்கிறத பத்தி தப்பு இல்லை. அதே நேரத்துல அரசியலையும் தாண்டி சில விஷயம் உண்மையிலேயே செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு புது முயற்சி. ஒருவேளை இது கண்டினியூ ஆச்சுன்னு வைங்கள, நாம இத்தனை நாள் வரையும் கேட்டுக்கிட்டு இருக்க பல கோரிக்கைகள், அதாவது ஆன்மீக சம்பந்தமா பல பேர் செய்யறாங்க, ஆராய்ச்சி பண்ணணும், இது அத்தனை வெளியில கொண்டு வரணும், அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தணும், ஒண்ணு ஒன்னா இருக்கிற எல்லா இடங்களையும் அது அத்தனையும் சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான ஒரு அடிதான் இந்த muthamizh murugan manadu. மற்றபடி போங்க, போனவங்களுக்கு மட்டும்தான் ஆசி கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. murugan நீங்க எங்கே இருந்தாலும் murugan உங்களை நல்லா பார்த்து பார்ப்பல, கவலைப்படாதீங்க. அரோகரா. நன்றி.
Taste Daily. Taste the Daily.